நம்ம குரூப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தினமும் வந்து நம்ம நாளைய தலைப்பு கொடுத்துட்ருக்கோம். நாம நாளைய தலைப்புகள் வந்து 8 மணி ஆச்சுன்னா எல்லாரும் எதிர்பார்க்குற அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். நம்ம அந்த இதை வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு குரூப் ஆரம்பித்ததுலேருந்து நம்ம அந்த குழு ஆரம்பிச்சது செஞ்சிட்ருக்கோம். அதை மேலும் மெருகேற்றினதை வந்து பார்த்தோம் அப்படின்னா ஹரிதாஸ். வாங்க பாராட்டலாம் ஹரிதாஸ்.
வாங்க பாராட்டலாம் ஹரிதாஸ், வாங்க வாங்க வாங்க.
ஆ பவுடர் அடிச்சுட்டு வர்றாரா? வாங்க வாங்க வாங்க
மேக்கப்பா, ஃபுல் மேக்கப்பா.
ஒரு நாடு என்றாலும் பல நாடுகளின் கூடு, சிறுபான்மைகள் இல்லாமல் பெரும்பான்மைகள் இங்கேது. நதி நீரது நில்லாது, அணையோ தடை சொல்லாது, மத மேகங்கள் இங்கேது, பொதுவானது நம் நாடு. ஜனநாயகம் இல்லாது நம் தாயகம் வெல்லாது, இரு நாணயத்தின் பக்கம் அரணாக மொழி நிற்கும். அட இந்து முஸ்லிம் கிறிஸ்து நம்ம பூர்வ குடி ஃபர்ஸ்ட், அட வந்தாதப்பா கிறிஸ்து நம்ம சந்ததி கெஸ்ட். நீ வேறாய் நானும் வேறாய், நாமானோம் நான்கு பேராய், யாராரோ ஆண்டு கொள்ள வீராதி வீரம் சொல்ல, ஆகாயம் எருங்காலம் ஆனாலும் ஊரினோரம் ஏராளம் கோடி பேர்கள்.
அன்பான தோழமைகள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க பேசலாம்.
வணக்கம் வணக்கம்.
பேர் ஹரிதாஸ், திருச்சி மாவட்டம். சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். மீம்ஸ் பதிவிடுவேன் நான்.
ஆ மீம்ஸ் போட்டு எல்லாரையும் கலாய்ப்பேன்.
ஒரு ஃபோட்டோ
அப்படி சொல்லுங்க.
கண்டிப்பாக மீம்ஸ் போட்டு எல்லாத்தையும் கலாய்ப்போம். ஆமாம்,
வாங்க பாராட்டலாம் நிகழ்வை கொண்டு வரணுங்கிற ஐடியா எப்படி வந்தது அதை சொல்லுங்க.
வாங்க பாராட்டலாம் இந்த நிகழ்ச்சியானது நான் ஒவ்வொரு முறையும் நான் தலைப்பு கொடுக்கும்போது
என்ன இருக்கு போதும்.
எப்போவுமே முதல் நாள் தலைப்பு கொடுத்துட்டு மறுநாள் 7:45க்கு என்னுடைய தலைப்பு போட்டவங்களுடைய பேரெல்லாம் போட்டு நான் எப்போவுமே நன்றி சொல்வேன்.
ஆமாம், அமுத வச்சிடலாம்.
அப்போ ஒரு முறை நான் வந்து கடைசியாக அது மாதிரி ஒரு 18 பேர் வந்து என்னுடைய தலைப்புக்கு பதிவு போட்டு பேர் போடும்போது கமெண்ட்ஸில் நிறைய பேர் வந்து, ஆஹா என்னுடைய பேர் இல்லையே, நானும் பதிவு போட்டிருந்தா என்னுடைய பேரும் வந்திருக்குமே கமெண்ட்டில் பதிவில் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் போட ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு தான் மதிப்பீட்டாளர்களாக என்னை தேர்ந்தெடுத்த பிறகு தலைமையிடம் வந்து இது போல் ஒரு யோசனை நான் சொன்னேன். 8 மணிக்கு தலைப்பு வந்ததும் 9 மணிக்குள்ளே இதுபோல் பதிவு செய்தவர்களின் தோழமைகளை பாராட்டி ஒரு தனி பதிவு செய்யலாம்.
அடுத்தது யாரு?
அதுபோல் செஞ்சோம் அப்படின்னாக்க தோழமைகள் வந்து ரொம்ப ஆர்வமாக பதிவு போட ஆரம்பிப்பாங்க. அந்த ஒரு மணி நேரம் நமக்கு வந்து ரொம்ப கலகலப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தலைமையிடம் சொல்லும்போது உடனே ஏற்றுக்கொண்டாங்க. சரி, நீங்களே பண்ணுங்க அப்படின்னு ஒத்துக்கொண்டாங்க. முதல் முதலில் முதல் நாள் வந்து 2 பேர் தான் பதிவு செஞ்சோம். மறுநாள் வந்து 12 பேர் பதிவு செஞ்சாங்க. மூன்றாம் நாள் 20 பேர், நான்காம் நாள் 40 பேர்.
என்னது?
இப்படி வந்து படிப்படியாக வாங்க பாராட்டலாம் அந்த 8லிருந்து 9 மணிக்குள் பதிவு செய்தவர்கள் எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமாக ஆரம்பிச்சது. ஒரு காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க ஒரு மணி நேரத்தில் 332 பதிவுகள் கூட வந்திருக்கு. 260 பதிவுகள் வந்திருக்கு, 240 பதிவுகள். இது எல்லாமே ஒரு மணி நேரத்தில் வந்து நீங்கள் பதிவு செஞ்சது. ரொம்ப ஆர்வமாக எல்லாருமே பதிவு செஞ்சுருக்கீங்க. அந்த ஒரு மணி நேரத்தில் எங்களால் வந்து அட்மின் குழுவில் வந்து அனுமதி கொடுக்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த நீங்கள் அனுப்பக்கூடிய பதிவுகள் வந்து பெண்டிங்கில் இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த 332 பதிவுகள் வந்த நாளில் பார்த்தோம்னாக்க 3 நிமிஷத்துக்கு ஒரு பதிவு நாங்கள் அனுமதி கொடுத்துக்கிட்டே இருந்தோம்.
காயத்ரி வாங்க.
ஒரு அரை மணி நேரம் வந்து அந்த அட்மின் குழுவோடைய அனுமதி கொடுக்கறது வந்து அப்படியே ஸ்டெக் ஆயிடுச்சுன்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ஒரு மணி நேரத்தில் 332 தலைப்புகள். அது யார், அவங்களுக்கு என்னங்கிறது தலைவர் பின்னாடி அறிவிப்பார். இது போல் வந்து ரொம்ப அருமையாக நீங்கள்லாம் பதிவு செய்ய ஆரம்பிச்சிங்க. கிட்டத்தட்ட 130 வாரம் 130 நாட்கள் வந்து இது வரைக்கும் ரொம்ப சிறப்பாக போயிட்டுருக்கு. விழா முடிஞ்ச பிறகும் இன்னும் சில மாற்றங்களோடு வாங்க பாராட்டலாம் இன்னும் சிறப்பாக மிக பொலிவோடு வர இருக்கிறது. இது எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் மட்டும்தான். நீங்கள் அனைவரும் கொடுக்க ஊக்குவிப்பு தான் நான் இதை வாங்க பாராட்டலாம் செஞ்சிட்ருக்கேன்.
சர்டிஃபிகேட்லாம் குடிக்கணும்.
அடுத்தது தலைவருடைய ஒரு ஊக்கம், நிர்வாகிகளுடைய ஒரு பங்களிப்பு, மதிப்பீட்டாளர்களுடைய எங்களுடைய பங்களிப்பு எல்லாமே வந்து ரொம்ப உற்சாகமாக எங்களுக்கு வந்து கொடுத்துட்ருக்கு.
வாசுகிமா.
அனைவருக்கும் நன்றி.